இந்தியாவிற்கு எதிராகவும் இந்திய பிரதமருக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிட்டு வரவர் ஆரம்பத்தில் கனடாவில் இருந்தார், இப்போ அமெரிக்காவில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. சிக் ஃபார் ஜஸ்டிஸ் அவருடைய தலைவர் குர்பத்வந்த் சிங் பன்னு அப்படிங்கிறவர் தொடர்ச்சியாக அவருடைய எக்ஸ் தளத்துலேயும் பேசுவார், யூடியூப்ல எல்லாம் பேசுவார். இந்த பஹல்காம் அந்த தாக்குதலுக்கு, பயங்கரவாத துப்பாக்கி சூடுக்கு அடுத்து அவர் ஏப்ரல் இருபத்தி ஏழு அது பாகிஸ்தான் ஆதரவு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, ஆசாத் சியாசத் அப்படின்னு, அதில் வந்து அவர் பேசுகிறார். அதில் பல விஷயங்கள் இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறாரு. பா பாகிஸ்தானுக்கும் சீக்கியர்களுக்குமான அந்த இதெல்லாம் கனெக்ஷன்லாம் பேசிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போலலாம் இல்லை இப்பொழுது இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படி இல்லை. இந்தியா ஒருவேளை பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்க முயற்சி செய்தால் அந்த முயற்சியை முறியடிப்பது யாராக இருக்கும்னா இந்திய இராணுவத்திலே இருக்கக்கூடிய சீக்கியர்கள் அதை எதிர்ப்பார்கள், அதை தடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சீக்கியர்களுக்குள்ளார ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி மாதிரி தெரியுது. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசியிருக்கிறார். அமெரிக்க நாட்டுக்கு எதிராக பின்லேடன் செயல்பட்ட போது பாகிஸ்தானுக்கே வந்து பின்லேடனை கொத்தி தூக்கி வந்து கடல்லே அழிச்சாங்க. நம்ம நாட்டில் வந்து இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நாட்டுக்கு எதிராக பேசக்கூடிய இவரை இதே போல நம்ம நாடு போய் அங்க போய் தூக்குறதுல எந்த தப்பும் இல்லைன்னு என்னுடைய அபிப்பிராயம். ரெண்டாவது, இவர் பேசக்கூடிய இந்த குரல் வந்து இந்த பன்னுவின் குரல் அல்ல, இது பாகிஸ்தானின் குரல். இன்றைக்கு பாகிஸ்தான் அரண்டு மிரண்டு போயிருக்கு. இன்னும் ஒன்றும் நடவடிக்கை எதுவும் ஆரம்பிக்கல. சும்மா கொஞ்சம் கப்பல் அப்படி நகர்த்தி வச்சிருக்காங்க, சும்மா கொஞ்சம் படைகளை அப்படி கொஞ்சம் நகர்த்துறாங்க, அவ்வளவுதான். ஒரு சின்ன மூவ்மெண்ட், அவ்வளவுதான் நமக்கு செய்தி வந்திருக்கிறது. அதிலே வந்து பாகிஸ்தான் அரண்டு போயிருக்காங்க. இந்த அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஜீலம் நதியில கொஞ்சம் வெள்ளம் அதிகமா போச்சு, எல்லாம் வீடை காலி பண்ணி தப்பு தப்புன்னு ஓடுறாங்களாம். யாரா பட்டாசு வச்சா கூட பயந்துக்குவாங்க போட்டு இருக்கு. அந்த அளவுக்கு குடை நடுக்கம் வந்திருக்கிறது. அப்ப அந்த நடுக்கத்தை மறைத்துக் கொள்வதற்காக இந்த மாதிரி பண்ணு போன்ற ஆட்களுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காசை அப்படி கவனிச்சோம்னா போதும் இல்லையா, அவங்க குரல் கொடுக்குறாங்க. இது இந்த கோணத்தை இப்படி நம்ம பார்க்க முடியும். ஆனா நமக்கு கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, இங்க உள்ள பல முன்னணியில சமூகத்தில் இருக்கக்கூடிய முன்னணியா இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள், மீடியால வரக்கூடியவர்கள், அவங்களாம் கூட கிட்டத்தட்ட இதே போல கருத்தை வேற மாதிரி பேசுறாங்க. திருமாவளவன் போரே வேண்டாம், அமைதியா போலாம். சித்தராமையா அதை வந்து பாகிஸ்தான் டிவியில போட்டு காமிக்கிறோம்.
அவர் பேசுறது வந்து கர்நாடகா தாண்டி எங்கேயும் கேட்காது. ஆனால் அவருடைய வீடியோ பொழுது பாகிஸ்தான் வரைக்கும்.
பாகிஸ்தான் என்ன ஜெயிச்சிருவாரு சித்தராமையா போனான்னா, ஏதாவது ஒரு எம்எல்ஏ எம்பி என்ன ஜெயிச்சிருவார், அந்த அளவுக்கு பிரபலமாயிருக்கார்.
ம்
அப்ப இப்படிப்பட்ட பல பேர் பாகிஸ்தானுடைய குரலாக இங்கே இருப்பது நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து. இந்த பகல்காம் தாக்குதல்லையே எப்படி ஒரு நாலஞ்சு தீவிரவாதிகள் வந்து உள்ள போய் எப்படி பண்ண முடியும்? உள்ளூரிலே அந்த பயங்கரவாதிகள் சார்ந்த மதத்தை சேர்ந்தவர்கள் பல பேர் அவங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள், உண்மை. அதனாலதான் ஸ்லீப்பர் செல் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சில வீக்கஸ்ட் லிங்க்ஸ் இங்க இருக்கு. அது மூலம் தான் நம்ம வந்து இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் செயின் பாதிக்கப்படுகிறது. இது நமக்கு பெரிய என்ன சொல்றது, யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். பாரு, விஜய் ஆண்டனின்னு ஒருத்தர், அவர் தான் வளையல் இருக்கார். இந்த மாதிரி முன்னணி தகவல் ம்
கமலஹாசனும் கூட அந்த பயங்கரவாத செயலை கண்டிக்கலை, இதை எதிர்க்கும், இதை தாங்கக்கூடிய வலிமை இந்தியாவிற்கு இருக்கிறதுன்னு ஒரு பூசி மொழிகிய ட்வீட்டு தான் போட்டிருக்காரே தவிர.
கமல்ஹாசன் மட்டும் இல்லை, எல்லா முன்னணியில் உள்ள இந்த சினிமா பிரபலங்களோ மற்ற தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இது வருந்தத்தக்கது என்று சொல்லி நீலிக்கண்ணீர் வடித்தார்களே தவிர தைரியமாக பயங்கரவாதிகளை கண்டிக்கவில்லை. ஏன் ட்ரெஸ்ஸை தூக்கி பார்த்து நீ முஸ்லீமா ஹிந்துவான்னு தெரிஞ்சுட்டு பண்றான், ஒரு அவமானமா இல்லை, ஒரு அசிங்கமா இல்லை என்று சொல்லக்கூடிய இவங்களுக்கு யாருக்கும் ஒரு பயம், திராணி இல்லை. பயங்கரவாதிகளை எதிர்க்கக்கூடிய தைரியம் யாருக்குமே உங்களுக்கு இல்லை. இது நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் இது இது இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கத்துல நான் எப்படி பார்க்கறேன்னா, இது இப்படி அறைகோல் விடுக்கிறதுனால எல்லா சீக்கியர்களும் உடனே வந்து நாம அப்படி நினைக்க முடியாது. ஏன்னா இப்ப நீங்க பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சி வந்து பிரிவினை பேசுகிறது. ஆனால் எல்லா தமிழர்களும் த தனித்தமிழ்நாடு பிரிவினை பேசுறாங்களா? நான் கிடையாது. அப்ப வடக்கு இருக்க என்ன நினைப்பான், தமிழ்நாடுனா பிரிவினைக்காரங்க, நம்மளையும் சேர்த்து நினைப்பாங்க. ஆனா எல்லா தமிழர்களும் பிரிவினை பேசக்கூடியவர்கள் அல்ல. திமுக திமுக கட்சியில எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, அத்தனை லட்சக்கணக்கான பேரை நீங்க தனிப்பட்ட முறையில் போய் பேசி பாருங்க, அவர்கள் யாரும் பிரிவினைவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் இல்லை. ஆகவே எல்லா சீக்கியர்களும் இதே அங்க கொண்டு போற எல்லா சீக்கியர்களும் காலிஸ்தான் இல்லை. அந்த காலிஸ்தான் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ப்ரோ பாகிஸ்தான் ஆன்டி இந்தியா அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்படி ஒரு இல்லூஷன், ஒரு மாயை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த சீக்கிய மதம் என்று தோன்றியதே ஹிந்துக்களை காப்பதற்காகத்தான். நம்ம நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, Punjab is the sword arm of India, இந்தியாவின் போர் வாள். இந்தியாவை கா இதுவரைக்கும் காத்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு சமுதாயம் சொன்னோம்னா, ஒன்று ராஜ்புத், இன்னொன்று சீக். இந்த ரெண்டு கையில ரெண்டு வாள் மாதிரி. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அந்த சீக்கியர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக ஒரு செக்ஷனை வந்து பிரிக்க முடியுமா, அதுக்கான முயற்சி தான் அந்த காலிஸ்தான், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எப்படியே அப்படியே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரலாம். நீங்க இன்னைக்கு தமிழ் தமிழ் என்று சொன்னா நமக்கு என்ன இன்னைக்கு என்ன தோணுது? ஒன்று எல்டிடிஇ, நீங்க யூ கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க தமிழ் அப்படின்னு போட்டீங்கன்னா எல்டிடிஇ, கனடா, புலம்பெயர் தமிழர்கள், மலேசியா, இப்படித்தான் வரும். பாரதியாரோ திருஞான சம்பந்தரோ திருநாவுக்கரசரோ ஆழ்வாரோ அதான் பின்னாடி வரும். அப்ப தமிழ் என்று சொன்ன உடனேயே பிரிவினை பேசக்கூடிய ஒரு வட்டம் தான் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது.
அதே போல சீக் என்று சொன்னால் இந்த மாதிரி ப்ரோ காலிஸ்தான் ஒரு ட்ரெண்ட் ஒன்று செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா சீக்கிய மதம் தோன்றியதே வந்து ஹிந்துக்களை காப்பாற்றுறது. அந்த வரலாற்றை எடுத்து பார்த்தா தெரியும். அந்த வரலாறு சீக்கியர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டது, மறந்து போயாச்சு. நீங்க இங்க ஸ்ரீநகர்ல ஒரு குருத்வாரா போய் பாருங்க, அங்க உள்ள அந்த சீக்கிய குருமார்கள் எல்லாரும் அவுரங்கசீப் காலத்திலேயோ மற்ற முஸ்லீம் மன்னர்கள் காலத்திலேயோ போரிட்டு நான் மதம் மாற மாட்டேன் என்று சொன்னதற்காக எப்படிப்பட்ட சித்திரவதைகள் அனுபவித்தார்கள் எல்லா சுவத்திலையும் எழுதி வச்சிருப்பாங்க. எண்ணெய் குப்பரையில இருக்கும், இந்த மாதிரி நகைக்கண்களை ஊசி இது பண்ணுவாங்க, உயிரோடு வந்து தோலை உரிப்பாங்க, இதெல்லாம் எல்லா சித்திரங்களும் இருக்கும். தன்னுடைய பையனுடைய குழந்தைய வந்து வெட்டி அந்த இதயத்தை துடிக்க இதயத்துல வாயில வைக்கிறாங்க, இது ஒரு சித்திரம் இருக்கும். இப்படிதான் சீக்கியர்கள் போயிட்டு இருக்கிறார்கள். எதற்காக? முஸ்லிம் சமுதாயத்தை எதிர்த்து ஹிந்து சமுதாயத்தை காப்பதற்காக. இந்த வரலாறு இன்றைக்கு சீக்கிய சமுதாயத்துக்கு மறக்கடிக்கப்பட்ட காரணத்தினால்தான் சில செக்ஷன் போய் காலிஸ்தான்ல போய் சேர்ந்து பாகிஸ்தான் கூட சேர்ந்திருக்காங்க. நம்ம தமிழ் அதே போலதான், தெய்வத்தமிழ், தேசியம் பேசிய தமிழ், இந்த உண்மையான தமிழ் மறந்து போன காரணத்தில் அதை வந்து ஹைஜாக் பண்ணி யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. அது மறந்து போன காரணத்தை இவங்கெல்லாம் பிரிவினை பேசிட்டு இருக்காங்க. ஆகவே அந்த போன செய்திக்கு நம்ம திரும்பி வந்துடலாம். உண்மையான வரலாறு கற்பிக்கப்படுமேயானால் இந்த பிரிவினைவாதம் மறந்து போகும், மறைந்து போகும். இது என்னுடைய கருத்து. அதனால இந்த டிஸ்டார்ஷன்ஸ் சொல்லுவார்கள், திரிபு, அந்த திரிபு நீக்கப்பட வேண்டும், உண்மையான வரலாறு போதிக்கப்பட வேண்டும். அதே போல கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கு ஒரு பேராபத்து வந்து ஒரு போர் புரியக்கூடிய சூழ்நிலையை நோக்கி போகும் எல்லாருக்கும் அனுமானிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்களை திசை திருப்பு குழப்பக்கூடிய இந்திய இறையாண்மைக்கு மே அதி எதிராக பேசக்கூடிய இப்படிப்பட்ட யாராக இருந்தாலும் அவங்களை விசாரித்து அவங்களை சிறையில் அடைக்க வேண்டியது அரசுக்கு அந்த கடமை இருக்கின்றது என்று சொல்லி இந்த செய்தியை முடிக்கிறேன்.